ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் Nagapattinam மாசி மகம் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். என்ன மாதிரி நீங்களும் மாசி மகம் பார்க்கறதுக்கு போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெடிலாம் வெடித்து இந்த திருவிழா கோலாகலமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம வாங்க என்ஜாய் பண்ணலாம் இந்த வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த இந்த திருவிழா வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து திருவிழாவுக்காக நான் வந்திருக்கேன். மாசி மகம் திருவிழாவுக்கு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கடலில் வந்து ஒரு போட் வந்து கட்டியிருக்காங்க. அது ரெண்டு போட்டை கட்டி தான் அந்த ஃபுல்லாக வந்து ஜோடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து கரையில் நின்றுட்டு இருக்கோம். அங்கே சாமி ஆடிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த சாமி எல்லாருமே அந்த தீச்சட்டியோட வந்து தான் இந்த போட்டில் ஏறி தான் போவாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கயிறு கட்டி அந்த போட்டை வந்து கிட்ட இழுத்துப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப தூரமாக இருந்துச்சு இல்லையா. அந்த கயிறு கட்டி அந்த போட்டை கிட்ட இழுத்ததுக்கப்புறம் ஓரளவு போட் வந்து கிட்ட வந்துருச்சு. எல்லாருமே ஏறிட்டு இருக்காங்க. அதே டைம்லேயே வந்து ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாக வான வேடிக்கை வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக வெடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ஏறி முடிச்சதுக்கப்புறம் தீச்சட்டியோட அந்த போட் வந்து கிளம்பிரும். கொஞ்சம் கடல் கரையிலேருந்து பாதி தூரம் போனது வரைக்கும் போ போனதுக்கப்புறம் அந்த தீச்சட்டியை வந்து கடலில் வந்து விட்டுருவாங்க. கடலில் விட்டுட்டு அவங்களோட சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு அங்கேருந்து ரிட்டன் இங்கே வந்துடுவாங்க. கரைக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்களோட திருவிழாவை அவங்க முடிச்சுப்பாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டில் இருந்துட்டு வந்து வெடி எல்லாமே வந்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆற்றுல தெப்பத்தில் தேர் தேர் தெப்பம் மிதக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது வந்து கடல் அப்படின்றதுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் பலூன்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பானிபூரி, ஐஸ்கிரீம் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் பானிபூரி அண்ட் ஐஸ்கிரீம் எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன்.